அல்லாஹ் புனித குரானில் இருபத்தைந்து நபிமார்களின் பெயரை குறிப்பிட்டுள்ளான். அதிகமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் பற்றி நூற்று முப்பத்தாறு இடங்களில் குறிப்பிட்டுள்ளான். துல்கிப்ள் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் பற்றி இருமுறை குறிப்பிட்டுள்ளான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர், களிமண்ணால் படைக்கப்பட்டவர். ஷைத்தானின் தூண்டுதலால் சொர்க்கத்தில் இருந்து பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் பிறகு இஸ்லாத்தின் இரண்டாவது நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எழுதக் கற்றுக்கொண்ட முதல் மனிதர் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி நூஹ அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கப்பலை அல்லாஹ்வின் உதவியுடன் உருவாக்கினார். அதில் விசுவாசிகளுடன் மீட்கப்பட்ட விலங்குகள், பறவைகள் மற்றும் பூச்சிகளை ஏற்றிக்கொண்டார். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மக்கள் உயரமான கட்டுமானங்களை மலைகளில் குடைந்து கட்டுவதில் அவர்களுக்கு தனித்திறமை இருந்தது. அந்த ஆணவம் அவர்களை நேர்வழியை விட்டு தூரமாக்கியது. சாலிஹ அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாறையை பிளந்து மிகப்பெரிய பெண் ஒட்டகை ஒன்றை அல்லாஹ் அத்தாட்சியாக அனுப்பி வைத்தான். ஏழு நபர்கள் சேர்ந்து அந்த ஒட்டகத்தின் கால் நரம்பை துண்டித்து கொன்றுவிட்டனர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி தீயில் எறியப்பட்டார். ஆனால் அல்லாஹ் தனது கட்டளையை வெளியிட்டதால் தீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எரிக்கவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மக்கள் ஓரினச்சேர்க்கை பாவத்தை விடவில்லை. ஜிப்ரீல் பின்னர் தனது சிறகுகளின் விளிம்பிலிருந்து தேசத்தை பிடித்தார். தோசையைப் போல் தலைகீழாக திருப்பி போட்டார். அல்லாஹ் அம்மக்களை அழைத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெட்ட மறுத்த கத்தி பாறையை இரண்டு துண்டாக பிளந்தது. பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு பதிலாக ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்க சொன்னான். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரண்டாவது மகன் ஆவார். மற்றும் நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையும் ஆவார். யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினர்களை பனி இஸ்ராயீல் என்று அல்லாஹ் அழைக்கிறான். அதிகமாக நபிமார்களை அல்லாஹ் அவர் சந்ததியினர்களில் தேர்ந்தெடுத்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர்கள் அவர்களை கிணற்றில் தூக்கி போட்டுவிட்டு தந்தை யாகூப் நபியிடம் போய் உரைத்தார்கள். அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செய்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான நோயைக் கொண்டு அல்லாஹ் சோதித்தான். நிச்சயமாக என்னை துன்பம் தீண்டியிருக்கிறது, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய் என்று அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள்.
அளவையிலும் நிறுவையிலும் மோசம் செய்து வந்த அம்மக்களிடம் நேர்மையோடு வாணிபம் செய்யுமாறு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். அவர்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்தார்கள். அல்லாஹ் அம்மக்களை அழித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கையேந்தினார். அவரது தடியை பயன்படுத்துமாறு அல்லாஹ் கூறினான். ஒரு காலத்தில் பாம்பாக மாறிய தடி மற்றொரு கட்டத்தில் கடல் பிளந்து பாதை ஏற்பட காரணமானது. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரதிநிதியாக்கி நற்செயல் புரியுமாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் உறுதிமொழி வாங்கினார். அவர் வருவதற்குள் அக்கூட்டம் ஒரு காளைக்கன்றின் சிலையைச் செய்து அதை தெய்வமாக ஆக்கிக் கொண்டார்கள். துல்கிப்புல் அலைஹிஸ்ஸலாம் அதிகம் அறியப்படாத நபி மற்றும் அவரது கதை ஒரு மர்மம். குரானில் அவரை பற்றி இரண்டு குறிப்புகள் உள்ளன. அவை அவரது ஒழுக்க நெறிக்கு சான்றாகும். அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு இரும்பை மிருதுவாக்கித் தந்தான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாம் மலைகளை அவருக்கு வசப்படுத்திக் கொடுத்தோம். மாலை வேளையிலும் காலை வேளையிலும் அவை அவருடன் சேர்ந்து நம்மை துதித்து தஸ்பீஹ் செய்தன. அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விலங்குகள் மற்றும் பறவைகள் உடன் பேசும் திறன் மற்றும் ஜின்களை ஆளும் திறன் உட்பட பல பரிசுகளை வழங்கினான். வேறு எவருக்கும் இல்லாத ஒரு ராஜ்யம் அவருக்கு வழங்கப்பட்டது. சமாரிய நாட்டு அஹப் என்ற அரசன் பலு என்னும் எழுபது அடியுள்ள பெண் சிலையைச் செய்து அதனையே தெய்வமென வணங்கி வந்தான். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனிடம் சென்று உருவமற்ற ஒருரை வணக்கத்தை எடுத்துரைத்தார்கள். அலேசப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, எனக்கு என்ன பணிக்கிறீர்கள் என்று வினவ இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாதும் கூறாது தங்களின் போர்வையை அவர்கள் மீது வீசி எறிந்தனர். அவர் தனது இறைவனின் அனுமதியின்றி தனது மக்களை விட்டுவிட்டார். பின்பு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் பாய்ந்தார்கள். அல்லாஹ்வின் நாட்டப்படி பெரிய மீன் ஒன்று அவர்களை விழுங்கி கடலின் ஆழத்துக்கு எடுத்துச் சென்றது. ஜகரியா அலைஹிஸ்ஸலாம் மரத்தை நோக்கி தம்மை காப்பாற்றுமாறு கூறியதால் மரம் தன்னால் இயன்ற அளவு இவர்களை காப்பாற்றியது. ஆனால் இவர்கள் அல்லாஹ்விடம் உதவி கேட்க மறந்துவிட்டார்கள். ஜக்ரியா நபியின் மகன் தான் ஈயா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை யூதர்களின் அதிபதியான ஹர்தோஸ் என்பவன் மார்க்கத்திற்கு முரணான காரியத்தை சுட்டிக்காட்டியதற்காக ஷஹீதாக்கினான். அப்போது ஈயா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வயது முப்பது. வேதமுடையவர்களே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் அளவு கடந்து செல்லாதீர்கள். அல்லாஹ்வை பற்றி உண்மையைத் தவிர வேறெதையும் கூறாதீர்கள். நிச்சயமாக மரியமுடைய மகனாகிய ஈசா அல் மசீஹ அல்லாஹ்வின் தூதர்தான். இன்னும் அவர் அல்லாஹ்வின் வாக்காக இருக்கிறார். அகிலத்தாருக்கு கிடைத்த ஓர் அருட்கொடையாக வந்த இறுதி இறைத்தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அனைத்து நபிமார்கள் அற்புதங்கள் மறைந்துவிட்டன. ஆனால் இறுதி நபியின் இறைவேதம் புனித அல் குர்ஆன் அல்லாஹ் பாதுகாத்து வைத்துள்ளான்.